எனதருமை நாட்டு மக்களே வணக்கம் மனதின் குரலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் இன்றைய நாட்களில் சாம்பியன்ஸ் கோப்பைக்கான போட்டிகள் நடைபெற்று வருகின்றன அனைத்து இடங்களிலும் கிரிக்கெட்டுக்கான சூழல் நிலவி வருகிறது கிரிக்கெட்டில் சதம் அடிப்பதில் இருக்கும் புலகாங்கிதம் என்ன என்பதை நாம் அனைவருமே நன்கறிவோம் ஆனால் இன்று நான் உங்கள் அனைவரிடத்திலும் கிரிக்கெட்டை பற்றியல்ல பாரதம் விண்வெளியில் சதம் அடித்திருப்பதை பற்றி உரையாட இருக்கிறேன் கடந்த மாதம்தான் இஸ்ரோ விண்ணில் செலுத்திய நூறாவது செயற்கைக்கோளின் சாட்சியாக தேசமே இருந்தது இது வெறும் எண்ணிக்கை மட்டுமல்ல மாறாக அன்றாடம் புதிய உச்சங்களை ஸ்பரிசிக்கும் நமது உறுதிப்பாட்டையும் அடையாளப்படுத்துகிறது நமது விண்வெளி பயணம் மிக எளிய முறையிலே தான் தொடங்கியது இதிலே ஒவ்வொரு அடியிலும் சவால்கள் இருந்தன ஆனால் நமது விஞ்ஞானிகள் வெற்றி கொடியை நாட்டியபடி தொடர்ந்து முன்னேறினார்கள் காலப்போக்கில் விண்வெளியின் இந்த பாய்ச்சலில் நமது வெற்றிகளின் பட்டியல் நீண்டு கொண்டே போகத் தொடங்கியது ஏவுகலன் அமைப்பதாகட்டும் சந்திரயானின் வெற்றியாகட்டும் மங்கள்யானாகட்டும் ஆதித்யா எல் ஒன் அல்லது ஒரே ஒரு ஏவுகலன் மூலமாக ஒரே முறையில் நூற்றி நான்கு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் வரலாறு காணா செயல்பாடாகட்டும் இஸ்ரோவின் வெற்றி தொடர் மிகவும் பெரியது கடந்த பத்தாண்டுகளில் சுமார் நானூற்றி அறுபது செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டிருக்கின்றன இவற்றிலே மற்ற நாடுகளின் பல செயற்கைக்கோள்களும் அடங்கும் அண்மை ஆண்டுகளின் ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால் விண்வெளி விஞ்ஞானிகள் கொண்ட நமது குழுவிலே பெண் சக்தியின் பங்களிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதுதான் இந்த விண்வெளித்துறை நமது இளைஞர்களுக்கு விருப்பமான ஒன்றாக ஆகியிருக்கிறது என்பது மிகுந்த உவகையை எனக்கு அளிக்கிறது சில ஆண்டுகள் முன்பு வரை இந்த துறையில் ஸ்டார்ட் அப் குறித்தோ தனியார் துறையின் விண்வெளி நிறுவனங்களின் எண்ணிக்கை பல நூற்றுக்கணக்காகும் என்றோ யார்தான் நினைத்தார்கள் வாழ்க்கையை விறுவிறுப்பான சுவாரஸ்யமான வகையில் அனுபவிக்க நினைக்கும் இளைஞர்களுக்கு விண்வெளித்துறை ஒரு மிகச்சிறப்பான தேர்வாக ஆகி வருகிறது நண்பர்களே இன்னும் சில நாட்களில் நாம் தேசிய அறிவியல் தினத்தை கொண்டாட இருக்கின்றோம் நமது குழந்தைகளுடைய இளைஞர்களுடைய அறிவியல் மீதான ஆர்வமும் நாட்டமும் மிகுந்த முக்கியமான விஷயமாகும் இது தொடர்பாக என்னிடம் ஒரு கருத்து இருக்கிறது இதை நீங்கள் ஒன் டே ஆஸ் எ சயின்டிஸ்ட் விஞ்ஞானியாக ஒரு நாள் என்று கூறலாம் அதாவது நீங்கள் ஒரு நாள் பொழுதை ஒரு அறிவியலராக வாழ்ந்து பார்க்க வேண்டும் நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப உங்கள் விருப்பத்திற்கேற்ப எந்த நாளை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் அந்த நாளன்று நீங்கள் ஏதோ ஒரு ஆய்வுக்கூடம் கோளரங்கம் அல்லது விண்வெளி மையம் போன்ற இடங்களுக்கு கண்டிப்பாக சென்று வாருங்கள் இதனால் அறிவியல் மீதான உங்களுடைய ஆர்வம் மேலும் அதிகரிக்கும் விண்வெளி அறிவியல் ஆகியவற்றைப் போலவே மேலும் ஒரு துறையில் பாரதம் விரைவாக தனது பலத்தை அடையாளப்படுத்தி கொண்டு வருகிறது என்றால் அதுதான் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தற்போதுதான் நான் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஒரு பெரிய மாநாட்டிலே பங்கெடுக்க பாரிஸ் நகரம் சென்றிருந்தேன் இந்த துறையில் பாரதம் கண்டிருக்கும் முன்னேற்றம் குறித்து அங்கே உலகமே நன்கு பாராட்டியது நமது தேசத்தவர்கள் இன்று செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை எந்த எந்த துறைகளில் செய்து வருகின்றார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டுகளையும் அங்கே காண முடிந்தது எடுத்துக்காட்டாக தெலங்கானாவில் ஆதிலாபாத்தின் அரசு பள்ளியைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர் தோடாசம் கைலாஷ் அவர்கள் டிஜிட்டல் முறையில் பாடல்கள் இசையிலே அவருக்கு இருக்கும் நாட்டம் நமது பல பழங்குடியின மொழிகளை காப்பாற்றுவதிலே மிகவும் மகத்துவமான பணியை செய்து வருகின்றது செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் துணையோடு கோலாமி மொழியில் பாடலை மெட்டமைத்து அற்புதமாக செயல்பட்டிருக்கிறார் கோலாமி மொழியை தவிரவும் கூட மேலும் பல மொழிகளில் பாடல்களை தயாரித்து அளிப்பதிலே செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி வருகிறார் இவர் சமூக ஊடகத்தில் இவருடைய பாடல்கள் நமது பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு மிகவும் விருப்பமானவையாக இருக்கின்றன விண்வெளித் துறையாகட்டும் செயற்கை நுண்ணறிவு துறையாகட்டும் நமது இளைஞர்களின் அதிகரித்து வரும் பங்கெடுப்பு ஒரு புதிய புரட்சிக்கு பிறப்பளித்து வருகிறது புதிய புதிய தொழில்நுட்பங்களை ஏற்பதிலும் கையாள்வதிலும் பாரத நாட்டவர் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல எனதருமை நாட்டு மக்களே அடுத்த மாதம் மார்ச் எட்டாம் தேதியன்று நாம் சர்வதேச பெண்கள் தினத்தை கொண்டாட இருக்கின்றோம் இது நமது பெண் சக்தியை போற்றும் ஒரு சிறப்பான சந்தர்ப்பமாகும் தேவி மகாத்மியத்திலே வித்யாக சமஸ்தாக தவதேவி பேதாக ஸ்திரீய சமஸ்தா சகலா ஜெகத் சு என்று கூறப்பட்டிருக்கிறது அதாவது அனைத்து கல்விகளும் தேவியின் பல்வேறு ரூபங்களின் வெளிப்பாடுகள் பேருலகின் அனைத்து பெண் சக்திகளும் கூட தேவியின் வடிவங்களே நமது கலாச்சாரத்தில் பெண்களுக்கு மரியாதை செலுத்துவது தலையாயதாக கருதப்படுகிறது தேசத்தின் தாய்மை சக்தியானது நமது சுதந்திர போராட்டம் மற்றும் அரசியல் அமைப்பு சட்ட அமைப்பிலும் கூட பெரிய பங்களிப்பை அளித்திருக்கின்றது அரசியல் நிர்ணய சபையில் நமது தேச கொடியை அமைத்தளிக்கும் வேளையிலே

இந்திய பெண்களின் பரிசாக இருப்பது என்பது சால பொருத்தமானது நாம் காவி நிறத்தை அணிந்தோம் நாம் போராடினோம் அவதைப்பட்டோம் தேசத்தின் விடுதலைக்காக தியாகங்கள் புரிந்தோம் நாம் இன்று நமது இலக்கை எட்டியிருக்கிறோம் நமது சுதந்திரத்தின் இந்த அடையாளத்தை அளிப்பதன் மூலம் நாம் மீண்டும் ஒருமுறை தேசத்திற்கு நமது சேவைகளை அளிக்கிறோம் மகத்தானதொரு இந்தியாவை உருவாக்கவும் நாடுகளுக்கிடையே தலையாய நாடாக நமது நாடு உருவாக்கப்படுவதற்கும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை அர்ப்பணிக்கிறோம் நாம் அடைந்திருக்கும் சுதந்திரத்தை பேணி பாதுகாக்கும் உயர்வான நோக்கத்திற்காக பாடுபடவும் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் நண்பர்களே அவர்கள் நமது தேசிய கொடியை அமைப்பது தொடங்கி அதற்காக தியாகங்கள் புரிந்த நாட்டின் அனைத்து பெண்களின் பங்களிப்பை முன்வைத்திருக்கிறார் நமது மூவண்ணக் குடியில் காவி நிறத்திலிருந்தும் கூட இந்த உணர்வு உயிர்ப்படைகிறது என்று இவர் கருதுகிறார் நமது பெண் சக்தி பாரத நாட்டை சக்தி படைத்ததாக வளமானதாக ஆக்குவதிலே மதிக்க முடியாத பங்களிப்பை அளிக்கும் என்று அவர் தன் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார் என்று அவருடைய கூற்று மெய்ப்பட்டிருக்கிறது நீங்கள் எந்த ஒரு துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் பெண்களின் பங்களிப்பு எத்தனை பரவலானதாக இருக்கிறது என்பதை காண இயலும் நண்பர்களே இந்த முறை பெண்கள் தினத்தன்று நான் ஒரு முன்னெடுப்பை செய்ய இருக்கின்றேன் இதை நமது பெண் சக்திக்கு அர்ப்பணிப்பாக செய்ய இருக்கின்றேன் இந்த சிறப்பான சந்தர்ப்பத்திலே என்னுடைய சமூக ஊடக கணக்கான எக்ஸ் இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றில் தேசத்தின் உத்வேகம் தரும் சில பெண்களுக்கு ஒரு நாளை அர்ப்பணிக்க இருக்கிறேன் இப்படிப்பட்ட பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்கள் புதுமைகள் படைத்திருக்கின்றார்கள் பல்வேறு துறைகளில் தங்களுடைய தனித்துவ அடையாளங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் மார்ச் மாதம் எட்டாம் தேதியன்று இவர்கள் தங்களுடைய பணிகள் அனுபவங்களை நாட்டு மக்களோடு பகிர்ந்து கொள்வார்கள் தளம் வேண்டுமானால் என்னுடையதாக இருக்கலாம் ஆனால் அங்கே அவர்களுடைய அனுபவங்கள் அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள் அவர்கள் படைத்த சாதனைகள் பற்றியே பேச்சு இருக்கும் இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கும் வாய்க்க வேண்டும் என்று நீங்களும் விரும்பினால் நமோ செயலியில் உருவாக்கப்பட்டிருக்கும் சிறப்பான மன்றம் வாயிலாக இந்த செயல்பாட்டில் அங்கம் வகிக்கலாம் என்னுடைய எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்கிலிருந்து உலகம் முழுக்கவும் உங்களுடைய கருத்தை கொண்டு சேர்க்கலாம் வாருங்கள் இந்த முறை பெண்கள் தினத்தன்று நாம் அனைவரும் இணைந்து மகத்தான பெண் சக்தியை கொண்டாடுவோம் அதற்கு மரியாதை செலுத்துவோம் அதை வணங்குவோம் என் மனம் நிறை நாட்டு மக்களே உங்களில் பலர் உத்தராகண்டில் நடந்த நமது தேசிய விளையாட்டுப் போட்டிகளின் சுவாரஸ்யத்தை ரசித்திருப்பீர்கள் நாடெங்கிலும் இருந்து பதினோரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இதிலே அருமையான செயல்பாட்டை வெளிப்படுத்தினார்கள் இந்த ஏற்பாடு தேவபூமியின் புதிய வடிவத்தை படம் பிடித்து காட்டியது உத்தராகண்ட் இப்போது தேசத்தின் பலமான விளையாட்டுத்துறை சக்தியாக உருவாகி வருகிறது உத்தராகண்டின் விளையாட்டு வீரர்களும் கூட அருமையாக தங்கள் திறமைகளை வெளிக்காட்டினார்கள் இந்த முறை உத்தராகண்ட் ஏழாவது இடத்தை பிடித்தது இது விளையாட்டின் ஆற்றல் தனிநபர்களும் சமூகங்களும் இணைந்து மாநிலத்திற்கே புத்துயிர் ஊட்டியிருக்கின்றார்கள் இதனால் எங்கே வருங்கால தலைமுறையினர் அகத்தூண்டுதல் பெறுகின்றார்களோ அங்கே எதிலும் சிறந்து விளங்குவது என்ற கலாச்சாரத்திற்கும் ஊக்கம் கிடைக்கிறது நண்பர்களே இன்று நாடெங்கிலும் இந்த விளையாட்டுகளின் சில நினைவில் கொள்ளத்தக்க செயல்பாடுகள் குறித்து நிறைவாக பேசப்படுகின்றது இந்த விளையாட்டுகளில் மிக அதிக அளவில் பதக்கங்களை வென்ற படைவீரர்கள் அணிக்கு என்னுடைய பல பல பாராட்டுக்கள் தேசிய விளையாட்டுகளில் பங்கெடுக்கும் ஒவ்வொரு விளையாட்டு வீரரையும் நான் பாராட்டுகிறேன் நமது பல விளையாட்டு வீரர்களும் கேலோ இந்தியா இயக்கத்தின் வரப்பிரசாதம் ஹிமாச்சல் பிரதேசத்தின் சாவன் பர்வால் மகாராஷ்டிரத்தின் கிரண் மாத்ரே தேஜஸ் சிரசே அல்லது ஆந்திரத்தின் ஜோதி யாராஜி சப்னே ஆகியோர் தேசத்தின் புதிய நம்பிக்கை நட்சத்திரங்கள் உத்தரப்பிரதேசத்தின் ஈட்டி எறிதல் வீரர் சச்சின் யாதவ் ஹரியானாவின் உயரத்தாண்டும் வீரர் பூஜா கர்நாடகத்தின் நீச்சல் வீரர் தினிதி தேசிந்து ஆகியோர் நாட்டு மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டார்கள் இவர்கள் மூன்று தேசிய சாதனைகளை ஏற்படுத்தி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார்கள் இந்த முறை தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் வளர் இளம் பருவ வெற்றியாளர்களின் எண்ணிக்கை மலைப்பை ஏற்படுத்துவதாக இருக்கிறது பதினைந்து வயதேயான துப்பாக்கி சூடும் போட்டியாளர் கோவிந்த் ஆண்டனி உத்தரப்பிரதேசத்தின் இரும்பு குண்டு எறிதல் போட்டி வீரர் பதினாறு வயதேயான அனுஷ்கா யாதவ் மத்திய பிரதேசத்தின் பத்தொன்பது வயது நிரம்பிய கழியூன்றி உயரத் தாண்டும் போட்டியின் வீரர் குமார் மீனா ஆகியோர் பாரதத்தின் விளையாட்டு கலாச்சாரத்தின் எதிர்காலம் மிகவும் திறமைமிகு தலைமுறையினரின் கைகளில் இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கின்றார்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து முயல்பவர்கள் கண்டிப்பாக வெல்கிறார்கள் என்பதை உத்தராகண்டில் நடந்த தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் நம்மால் காண முடிந்தது சுகவாசியான யாரும் வெற்றியாளர்களாக ஆவதில்லை நமது இளைய விளையாட்டு வீரர்களின் மன உறுதியும் ஒழுங்குமுறையும் பாரதத்தை விரைவாக உலகளவிலான விளையாட்டு சக்தி பீடமாக ஆக்கி வருவது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது என் கனிவு நிறை நாட்டு மக்களே தேஹராதூனில் நடந்த தேசிய விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழாவின் போது ஒரு மிகவும் முக்கியமான விஷயத்தை நான் முன்னெடுத்தேன் இது தேசத்தில் ஒரு புதிய விவாதப் பொருளானது அதாவது உடற்பருமன் உடல் உறுதிப்பாடும் ஆரோக்கியமும் உடைய ஒரு தேசமாக ஆக நாம் உடல் பருமன் பிரச்சனையை எதிர்கொண்டாக வேண்டும் இன்று எட்டில் ஒருவர் உடற்பருமன் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று ஒரு ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது கடந்த ஆண்டுகளில் உடற்பருமன் கொண்டவர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகி இருக்கிறது என்றாலும் இதைவிட கவலை அளிக்கும் விஷயம் என்னவென்றால் குழந்தைகளிடமும் இந்த உடற்பருமன் பிரச்சினை நான்கு மடங்கு அதிகரித்திருக்கிறது என்பதுதான் உலக சுகாதார நிறுவனத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே உலகெங்கிலும் சுமார் இரண்டரை கோடி மக்கள் அதிக எடை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் அதாவது தேவைக்கதிகமாக உடல் எடை உடையவர்களாக இருக்கின்றார்கள் இந்த புள்ளி விபரம் மிகவும் கடுமையான ஒன்று நம் அனைவரையும் ஆழச் சிந்திக்க வைப்பது ஏன் இப்படி இருக்கிறது என்று ஆராயச் செய்கிறது அதிக உடல் எடை அதாவது உடற்பருமன் பல வகையான பிரச்சினைகளுக்கு நோய்களுக்கு வித்திடுகிறது நாம் அனைவரும் இணைந்து சின்ன சின்ன முயற்சிகள் மூலமாக இந்த சவாலை எதிர்கொள்ள முடியும் எடுத்துக்காட்டாக ஒரு வழிமுறையை ஆலோசனையாக அப்போது நான் கூறினேன் அல்லவா உண்ணும் உணவில் பத்து சதவீதம் எண்ணெயை குறைத்துக் கொள்வது ஒவ்வொரு மாதமும் பத்து சதவீதம் எண்ணெயை நான் குறைப்பேன் என்று தீர்மானியுங்கள் உணவு எண்ணெயை வாங்கும்போது பத்து சதவீதம் குறைவாக வாங்குவது என்று நீங்கள் தீர்மானியுங்கள் உடற்பருமனை குறைக்கும் திசையில் இது மிக முக்கியமான அடியெடுப்பாக இருக்கும் மனதின் குரலில் இந்த விஷயம் குறித்து ஒரு சிறப்பான செய்தியை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன் தொடக்கத்தில் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற வீரர் நீரஜ் சோப்டா அவர்களோடு நாம் உரையாடலாம் இவர் தாமே கூட உடற்பருமனோடு போராடி வெற்றி பெற்றிருக்கிறார் சபிகோ நமஸ்தே நீ சோப்டா சபிகோ பத்தானா சாத்தா அனைவருக்கும் வணக்கம் நான் நீரஜ் உங்க அனைவருக்கும் நான் என்னன்னா நமது மதிப்பிற்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனதின் இந்த முறை உடற்பருமன் குறித்து பேசி இருக்காங்க இது நம்ம தேசத்துல மிக முக்கியமான ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு வகையில இந்த பிரச்சனையால நானும் பாதிக்கப்பட்டவன் தான் ஏன்னா தொடக்கத்துல களம் தொடங்கிய காலத்துல நான் கணிசமான உடற்பருமனோட இருந்தேன் ஆனா பயிற்சி தொடங்கிய பிறகு நல்ல நான் என்னோட உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு தொடங்கிச்சு நான் ஒரு துறைசார் வல்லமையுடைய விளையாட்டு வீரரா ஆன பிறகும் கூட எனக்கு கணிசமா இது உதவிகரமா இருந்துச்சு மேலும் பெற்றோருக்கு நான் ஒன்னு கூற விரும்புறேன் நீங்களும் கூட திறந்த வெளி விளையாட்டுகளை ஏதாவது ஒண்ணுல ஈடுபடணும் உங்க குழந்தைகளையும் உங்களோட கூட்டி செல்லுங்க ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வளர்த்துக் நல்லா சாப்பிடுங்க உங்க உடலுக்கு ஒரு மணி நேரமோ அல்லது எத்தனை நேரம் அளிக்க முடியுமோ அப்போ உடற்பயிற்சி செய்யுங்க மேலும் ஒரு விஷயம் இப்போதான் நம்ம பிரதமர் அவர்கள் சொன்னாரு உண்ணும் உணவுல பயன்படுத்த எண்ணெயில பத்து சதவீதம் குறைங்க ஏன்னா பல முறை நாம எண்ணெயில பொறிச்ச பதார்த்தங்களை உண்பதால உடற்பருமனை இதை அதிகரிக்க செய்யுது ஆகையால இந்த உணவுகளிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்க

நீரஜ் அவர்களே உங்களுக்கு பல பல நன்றிகள் புகழ்மிக்க விளையாட்டு வீரர் நிக்கித் அவர்களும் கூட இந்த விஷயம் குறித்து பேசி இருக்கிறார் என்னோட பேர் நிக்கத் நான் ரெண்டு முறை உலக குத்துச்சண்டை போட்டி வெற்றியாளர் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனதின் குரல்ல உடல் பருமன் தொடர்பாக சொன்னார் இல்லையா இது ஒரு தேசிய பிரச்சனையா நான் பாக்கிறேன் நம்ம உடல் ஆரோக்கியத்தை தீவிரமான வகையில அணுகணும் ஏன்னா உடல் பருமன் எத்தனை விரைவா பரவிட்டு வருதுன்னு பார்த்தா இதை நாம தடுத்தே ஆகணுங்கிறதும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைய பின்பற்றக்கூடிய முயற்சியில ஈடுபடணுங்கிறதும் நமக்கு விளங்கும் ஒரு விளையாட்டு வீரருங்கிற முறையில ஆரோக்கியமான சீரான உணவை பின்பற்ற முயற்சி செய்யறேன் ஏன்னா நான் தவறுதலா கூட ஆரோக்கியமில்லா உணவை எடுத்துக்கிட்டாலோ எண்ணெய் அதிகம் இருக்கிற உணவை எடுத்துக்கிட்டாலோ என் செயல்பாட்டுல இது பாதிப்பை ஏற்படுத்துது குத்துச்சண்டை களத்துல விரைவாகவே நான் களைச்சு போயிடுறேன் ஆகையால எத்தனை முடியுதோ அந்த அளவுக்கு உணவு எண்ணெய் போன்ற வஸ்துக்களை குறைவாகவே உண்றேன் அதுக்கு பதிலா ஆரோக்கியமான சீரான உணவை பின்பற்றுறேன் தினசரி உடல் ரீதியான செயல்பாடுகள்ல ஈடுபடுறேன் இதன் காரணமா தான் உடல் உறுதியோட இருக்கேன் அன்றாட வேலைக்கு போறவங்க பொதுமக்கள் எல்லாம்னு எல்லாருமே உடல் ஆரோக்கியம் தொடர்பா கவனத்தை செலுத்தணும் ஏதோ ஒரு உடல் ரீதியான செயல்பாட்டுல ஈடுபடணும் இதன் காரணமா மாரடைப்பு புற்றுநோய் போன்ற நோய்கள் நம்மை அண்டாம நம்மை உடல் உறுதியோட வச்சுக்க முடியுங்கிறது தான் ஏன் கருத்து ஏன்னா நாம உடல் உறுதியோட இருந்தா இந்தியாவும் உடல் உறுதியோட இருக்கும்

மிகவும் பிரபலமான தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில் உடற்பருமன் குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியமைக்காக நான் நமது மதிப்புமிக்க பிரதமருக்கு என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் உடற்பருமன் அப்படிங்கிறது ஒரு மேலோட்டமான பிரச்சனை இல்லை இது மருத்துவ ரீதியாக ரொம்ப ஆபத்தான பிரச்சனை இன்னைக்கு இந்தியாவோட பெரும்பாலான இளைஞர்கள் உடற்பருமன் உடையவர்களாக இருக்காங்க உடற்பருமனுக்கான முக்கியமான காரணம்னு பார்த்தா அவங்க எடுத்துக்கிற உணவோட தரம் குறிப்பா அதிகப்படியான மாவுச்சத்து அதாவது அரிசி சப்பாத்தி சர்க்கரை அதிக அளவு எண்ணெய் உட்கொள்வது உடற்பருமன் பெரிய மருத்துவ பிரச்சனைகளான இருதய நோய் உயர் ரத்த அழுத்தம் கொழுப்பு அதிகமுடைய கல்லீரல் அப்படின்னு இன்னும் பல சிக்கல்களுக்கு வழிவகுக்குது ஆகையால இளைஞர்களுக்கு என்னோட பரிந்துரை என்னன்னா உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள் உங்க உணவை திட்டமிட்டு உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்க ரொம்ப ரொம்ப உடல் எடையில கவனமா இருங்க அப்படிங்கிறது தான் மீண்டும் ஒரு முறை நான் உங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான எதிர்காலம் நல்ல அதிர்ஷ்டம் கடவுளோட நல்லாசைகளை வேண்டிக்கிறேன் வெரி வெரி ஹாப்பி ஹெல்த்தி ஃபியூச்சர் நண்பர்களே உணவு எண்ணெயின் குறைவான பயன்பாடும் உடற்பருமனை எதிர்கொள்வதும் என்னுடைய விருப்பத் தேர்வு மட்டுமல்ல குடும்பத்தினருக்கான நம்முடைய கடமையும் ஆகும் உணவுகளில் எண்ணெயை அதிகம் பயன்படுத்துவதால் இருதய நோய் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற ஏராளமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது நமது உணவுகளில் சின்ன சின்ன மாறுதல்களை செய்வதன் மூலமாக நாம் நமது எதிர்காலத்தை பலமானதாகவும் உடல் உறுதியானதாகவும் நோயற்றதாகவும் ஆக்க முடியும் ஆகையால் நாம் இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த திசையில் முயற்சிகளை மேற்கொள்வோம் இதை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்கத் தொடங்குவோம் இன்றைய மனதின் குரலின் இந்த பதிவிற்கு பிறகு பத்து பேர்களிடம் வேண்டிக் கொள்ளுகிறேன் சவாலை முன்வைக்கிறேன் நீங்கள் உங்களுடைய உணவுகளிலே எண்ணெயின் பயன்பாட்டை பத்து சதவீதம் குறைத்து கொள்ள முடியுமா கூடவே நீங்களும் உங்கள் பங்குக்கு இன்னும் பத்து நபர்களிடம் இப்படி ஒரு சவாலை விடுக்க முடியுமா என்றும் கேட்டுக்கொள்ளுகிறேன் இதனால் உடற்பருமனோடு போராட பேருதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஆசிய கண்ட சிங்கம் ஹன்குல் பிக்மி ஹாக்ஸ் சிங்கபால் குரங்கு ஆகியவற்றில் இருக்கும் ஒற்றுமை என்ன தெரியுமா நண்பர்களே பதில் என்னவென்றால் இவற்றில் ஏதும் உலகில் வேறு எங்குமே காணப்படாது நமது தேசத்தில் மட்டுமே காணப்படும் உண்மையிலேயே தாவரங்களாகட்டும் உயிரினங்களாகட்டும் ஒரு மிகப்பெரிய துடிப்புடைய உயிரின சூழல் நம்மிடத்திலே இருக்கிறது இந்த வனவிலங்குகள் நமது வரலாறு மற்றும் கலாச்சாரத்தோடு ஒன்றிக் கலந்தவை பல உயிரினங்கள் நமது தெய்வங்களின் வாகனங்களாகவும் இருக்கின்றன மத்திய பாரதத்தின் பல பழங்குடி இனத்தவர் பாகேஸ்வரை வழிபாடு செய்கின்றார்கள் மகாராஷ்டிரத்தில் வாகோபா வழிபாட்டு பாரம்பரியம் நிலவி வருகிறது பகவான் ஐயப்பனுக்கும் புலிக்கும் இருக்கும் உறவு மிகவும் ஆழமானது சுந்தர்வன காடுகளில் போன் பீபிக்கு பூஜையும் அர்ச்சனைகளும் செய்யப்படுகின்றன இந்த தேவியின் வாகனம் புலி நம்முடைய கர்நாடகத்தின் ஹூலி வேஷா தமிழ்நாட்டின் புலியாட்டம் மற்றும் கேரளத்தின் புலிக்களி போன்ற பல கலாச்சார நடனங்கள் இருக்கின்றன இவை இயற்கை மற்றும் வன உயிரினங்களோடு நம்மை இணைக்கின்றன வன உயிரினப் பாதுகாப்போடு தொடர்புடைய பல பணிகளில் மிக உற்சாகத்தோடு பங்களிப்பை நல்கி வரும் நமது பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு நான் என் நன்றிகளை தெரிவிக்கிறேன் கர்நாடகத்தின் பிஆர்டி புலிகள் சரணாலயத்தின் புலிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது இதற்கான மிகப்பெரிய பாராட்டு என்றால் சொலிகா பழங்குடியினத்தவருக்கே சாரும் இவர்கள்தாம் புலிகளை வழிபட்டு வருபவர்கள் இவர்கள் காரணமாக இந்த பகுதியில் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான பிணக்குகள் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நிலவுகிறது குஜராத்திலும் கூட மனிதர்கள் பகுதியின் ஆசிய சிங்கங்களை பாதுகாத்து பராமரிப்பதில் மகத்துவமான பங்களிப்பை அளித்து வருகின்றார்கள் இயற்கையோடு இசைவான வாழ்வு என்றால் எப்படி இருக்கும் என்பதை இவர்கள் உலகிற்கு பறைசாற்றி இருக்கின்றார்கள் நண்பர்களே இந்த முயற்சிகளின் காரணமாக கடந்த பல்லாண்டுகளாகவே புலி சிறுத்தை புலி ஆசிய சிங்கங்கள் காண்டாமிருகங்கள் மற்றும் சருகுமான் போன்றவற்றின் எண்ணிக்கை விரைவாக வளர்ந்திருப்பதோடு பாரதத்தில் வன உயிரினங்களின் பன்முகத்தன்மை எத்தனை அழகானது என்பதையும் நாம் கருத்தில் இருத்துவது பொருத்தமானது ஆசிய கண்ட சிங்கங்கள் தேசத்தின் மேற்கு பாகத்தில் காண கிடைக்கின்றன புலிகளோ கிழக்கு பகுதியில் மத்திய மற்றும் தென்பகுதியில் இருக்கின்றன காண்டா மிருகங்கள் வடகிழக்கு பகுதியில் வசிக்கின்றன பாரத நாட்டின் அனைத்து பகுதிகளும் இயற்கையிடம் புரிதலோடு இருப்பதோடு வன உயிரின பாதுகாப்புக்கும் உறுதி சேர்க்கின்றன அனுராதா ராவ் அவர்கள் பற்றி நான் கேள்விப்பட்டேன் இவருடைய பல தலைமுறைகள் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வசித்து வருகின்றார்கள் அனுராதா அவர்கள் சிறுவயதிலேயே விலங்குகள் நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்திருக்கின்றார் மூன்று பத்தாண்டுகளாக இவர் மான்கள் மற்றும் மயில்களின் பாதுகாப்பை தனது வாழ்க்கை குறிக்கோளாகவே ஆக்கியிருக்கின்றார் இங்கே இருப்போர் இவரை திய உமன் மான் பெண் என்றே அழைக்கின்றார்கள் அடுத்த மாதம் நாம் வன உயிரினம் பாதுகாப்போடு தொடர்புடைய மனிதர்களுக்கு நம்பிக்கை அளிப்போம் என்று உங்களிடம் வேண்டிக் கொள்ளுகிறேன் இந்த துறையில் இப்போது பல ஸ்டார்ட் அப்புகளும் உருவாகி வருகின்றன என்பது எனக்கு அளிக்கும் விஷயம் நண்பர்களே இது பத்தாம் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளுக்கான காலம் நம்முடைய இளம் நண்பர்கள் அதாவது தேர்வு வீரர்களுக்கு அவர்கள் எதிர்நோக்கும் தேர்வுகளின் பொருட்டு பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் எந்தவிதமான அழுத்தமும் இல்லாமல் ஆக்கபூர்வமான உணர்வோடு உங்கள் தேர்வுகளை எழுதுங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பரிக்ஷா பே சர்ச்சா தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சியில் நாம் நமது தேர்வெழுதும் வீரர்களுக்கு தேர்வுகளோடு தொடர்புடைய பல பல விஷயங்கள் குறித்து விவாதிக்கின்றோம் இப்போது இந்த நிகழ்ச்சி நன்கு நிலைபெற்ற ஒரு வடிவம் பெற்றுவிட்டது என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது இதிலே புதிய புதிய வல்லுநர்களும் இணைந்து வருகின்றார்கள் இந்த ஆண்டு தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சிக்கு ஒரு புதிய வடிவம் ஏற்படுத்தி தரும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது வல்லுநர்களோடு கூடவே எட்டு பல்வேறு பகுதிகளும் இடம்பெற்றன ஒட்டுமொத்த தேர்வுகள் தொடங்கி உடல்நலப் பராமரிப்பு மற்றும் மனநலம் உணவு போன்ற விஷயங்களும் இதில் இடம்பெற்றன கடந்த ஆண்டுகளில் சிறந்து விளங்கியவர்களும் தங்கள் கருத்துக்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள் பல இளைஞர்கள் அவர்களின் பெற்றோர் ஆசிரியர்கள் என இந்த முறை எனக்கு பலர் கடிதங்கள் எழுதியிருக்கின்றார்கள் இந்த வடிவம் அவர்களுக்கு மிகவும் பிடித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் ஏனென்றால் இதிலே ஒவ்வொரு விஷயம் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டன இன்ஸ்டாகிராமிலும் கூட நமது இளைய நண்பர்கள் இந்த பகுதிகளை அதிக எண்ணிக்கையில் பார்த்திருக்கின்றார்கள் உங்களில் பலர் இந்த நிகழ்ச்சியை தில்லியின் சுந்தரி நர்சரியில் அமைத்திருப்பதை விரும்பியிருக்கிறீர்கள் தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சியின் இந்த பகுதிகளை இதுவரை பார்க்காத நமது இளைய நண்பர்கள் கண்டிப்பாக இவற்றை பாருங்கள் இந்த பகுதிகள் அனைத்தையுமே நமோ செயலியில் உங்களால் காண முடியும் மீண்டும் ஒருமுறை தேர்வுகளை எதிர்கொள்ளவிருக்கும் நமது வீரர்களுக்கான நான் அளிக்க விரும்பும் செய்தி என்னவென்றால் சந்தோஷமாக இருங்கள் அழுத்தம் ஏதும் இல்லாமல் இருங்கள் என்பதுதான் எனதருமை நாட்டு மக்களே மனதின் இந்த குரல் இந்த முறை என்னோடு இம்மட்டே அடுத்த மாதம் மீண்டும் புதிய விஷயங்களோடு நாம் இணைவோம் மனதின் குரலை ஒலிக்கச் செய்வோம் நீங்கள் உங்கள் கடிதங்களை தொடர்ந்து எழுதி வாருங்கள் உங்கள் செய்திகளை அனுப்பி வாருங்கள் ஆரோக்கியமாக இருங்கள் ஆனந்தமாக இருங்கள் பல பல நன்றிகள் வணக்கம்